இருக்கிறவரும் இருந்தவரும் இனி வரப்போகிறவருமாகிய நம்முடைய அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கோபத்தை கையாள்வது எப்படி? How to manage anger அல்லது how to handle the anger. கோபத்தை எப்படி நாம் கையாள வேண்டும்? சிறிது நேரம் இதை குறித்து நாம் தியானிக்கலாம். கோபம் என்பது ஆண்டவர் நமக்கு படைப்பின் போதே நம்முடைய சரீரத்தில் வைக்கப்பட்ட ஒரு உணர்வு. இந்த உணர்வானது மனிதன் பாவம் செய்த பின்பு அது நெகட்டிவாக மாறிடுச்சு, எதிர்மறையான உணர்வாக மாறிவிட்டது. அதனால மனிதன், ஒரு மனுஷி கோபப்படாமல் இருக்கவே முடியாது. நூற்றுக்கு நூறு மனிதர்கள் கோபப்படாமல் யாருமே வாழ முடியாது. கோபம் என்பது மனிதனோடு இசைந்து இணைந்து பயணிக்கின்ற ஒரு உணர்ச்சியாய் மாறிவிட்டது. ஆகையினாலே இந்த கோபத்தை நாம் எப்படி கையாளுவது? எல்லா கோபங்களும் பாவங்கள் அல்ல. All angers is not a sin. அப்போது கோபங்களில் சில கோபங்கள் நன்மை பயக்கக்கூடியவையாகவும் இருக்கிறது, சில கோபங்கள் அது நன்மையற்ற தீமையான காரியங்களை நடப்பிக்கிறதாகவும் இருக்கிறது. நம்முடைய வேதம் நமக்கு சொல்லுகிறதை நான் முதலிலே வாசிக்கிறேன். எபேசியர் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வசனங்கள். நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்பாக உங்கள் எரிச்சல் தணிய கடவது. பிசாசுக்கு இடம் கொடாமலும் இருங்கள். இங்கே பவுல் எபேசியருக்கு எழுதும்போது சொல்லுகிறார், கோபமானது தணிக்கப்பட வேண்டும். அப்படி தணிக்கப்படவில்லை என்று சொன்னால் நம்மிடத்திலே அந்த கோபம் தொடர்ச்சியாகவே இருக்கும். ஆகையினாலே தொடர்ச்சியாக இருக்கிற கோபம் பலவிதமான தீமைகளை செய்வதற்கு அது வழிவகுத்துவிடும். ஆகையினால தான் அவர் சொல்றார், பிசாசுக்கு இடம் கொடாமல் இருங்கள். நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். அப்படி கோபம் கொண்டாலும் அந்த கோபம் சூரியன் மறைவதற்கு முன்னால் அது தணிய கடவது, அது அணைஞ்சு போகணும். நம்ம வந்து we should not carry the anger. நாம் அதை தொடர்ச்சியாக எடுத்துக்கொண்டு செல்லக்கூடாது. அப்படி செல்லும்போது இந்த கோபமானது தீமையான காரியங்களை அது செய்வதற்கு வழிவகுத்து விடும். அப்படி வழிவகுத்து விட்டால் பிசாசுக்கு நாம் இடம் கொடுத்து விடுவோம். பிசாசு அவன் தீவினைகளை செய்கிறது, தீமையான காரியங்களுக்கு நம்மை தூண்டிவிட்டு நம்முடைய வாழ்க்கையை சிதைத்து விடுவான். ஆகையினால தான் பவுல் எழுதும்போது, நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதீர்கள், உங்களுடைய கோபம், உங்களுடைய எரிச்சல் சூரியன் மறைவதற்கு முன்னாகவே தணிந்து போக வேண்டும் என்று அவர் நமக்கு அறிவுரை சொல்லுகிறார். தணிந்து போகுதல் அல்லது அணைத்து விடுதல் என்று அர்த்தம். ஒரு தீ பற்றி எரிகிற போது அது மேலும் மேலும் பரவி அது தீமையான காரியங்களை செய்யாதபடிக்கு, அல்லது அது கொழுந்துவிட்டு எரிந்து மேலும் மேலும் பரவாமல் இருப்பதற்கு தண்ணீரை ஊற்றி அதை தணிந்து போகச் செய்கிறார்கள், அதை அணைத்து விடுகிறார்கள். அந்த தீயை அணைத்து விட்டால், அதை தணிந்து போகும்படி தண்ணீர் ஊற்றி அணைத்து விட்டால் அது மீண்டும் எரியாது, பரவாது, தீமை செய்யாது. அதே போலதான் நம்முடைய கோபத்தையும் நமக்குண்டான எரிச்சல்களையும் நாம் தணித்து விட வேண்டும், அணைத்து விட வேண்டும். அன்புக்குரியவர்களே, கோபத்தை அடக்கக்கூடாது, கோபத்தை அடக்கவே கூடாது, கோபத்தை தணிக்க வேண்டும். நன்றாக வேதம் நமக்கு சொல்கிறது, கோபத்தை நாம் தணிக்க வேண்டும். அடக்குங்க என்று கோபத்தை அடக்கு அப்படின்னு சொல்லக்கூடாது. கோபத்தை தணிக்க வேண்டும், அதை அணைந்து போக செய்ய வேண்டும். அது இந்த கோபத்தினால ஏற்படுகிறத எரிச்சல் நமக்கு தணிந்து போக வேண்டும். அப்படியானால் நம்முடைய வாழ்க்கையில நாம் நமக்கு உண்டாகிற கோபங்களை நாம் கட்டுப்படுத்துவது எப்படி என்பதை விட அது தணிந்து போக வேண்டும் என்பதுதான் மிக முக்கியம். அந்த கோபம் அப்படி தணிந்து போகிற போது அது மேலும் எந்த விதமான தீமையான காரியங்களையும் செய்யாது. நாம் கோபத்தை அடக்கக்கூடாதுங்க. நம்ம சொல்லுவோம் கோபத்தை அடக்கு, நோ, கோபத்தை அடக்கக்கூடாது. அப்படி அடக்கினீர்கள் என்றால் அது நீரு பூத்த நெருப்பாக உள்ளே கனன்று கொண்டிருக்கும். நம்முடைய உள்ளத்துக்குள்ளே கோபத்தை அடக்கி வைத்து விட்டால் அது நீரு பூத்த நெருப்பை போல உள்ளுக்குள்ளே அது கனன்று கொண்டே இருக்கும். அப்படி கனன்று கொண்டு இருக்கின்ற அந்த கோபமானது ஒரு சமயம் வரும்போது அது பற்றி எரிய ஆரம்பிக்கும். மீண்டும் ஒரு தீவினையை செய்வதற்கு ஏற்ற ஒரு சூழ்நிலை உருவாகும். ஆகையினாலதான் அதை அடக்கக்கூடாது, அணைக்க வேண்டும். அதை அடக்கக்கூடாது, கோபத்தை தணிக்க வேண்டும். இப்படி அடக்கப்பட்ட கோபமானது நமக்குள்ளே அப்படியே கனன்று கொண்டிருந்தால் உள்ளுக்குள்ளே எரிச்சல் இருந்து கொண்டே இருக்கும். ஒரு மனிதன் எரிச்சல் உள்ளவனாக மாறிவிடுவான். எதை எடுத்தாலும் எரிந்து விழக்கூட ஒரு மனப்பான்மைக்குள்ளே அவன் வந்து விடுவான். ஆகையினாலே கோபத்தை அடக்கக்கூடாது. அப்படி கோபத்தை அடக்குகிறதுனாலே நாம் உள்ளுக்குள்ளே அந்த கோபமானது அப்படியே உரு ஏற்றுக்கொண்டே இருக்கும். ஒரு நாள் வரும்போது அது முரட்டுத்தனமான ஒரு நிலைக்கு வந்துவிடும். அப்போ அதை அடக்க முடியாத கட்டுக்கடங்காத ஒரு கோபமாய் மாறி அது பழி வாங்கிவிடும். அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையில கோபத்தை அடக்கக்கூடாதுங்க, கோபத்தை தணிக்க வேண்டும். அந்த கோபத்தை அணைக்க வேண்டும். தீயணைப்பு துறையே ஒன்று இருக்கிறது பாருங்க. அரசாங்கமே தீ அணைப்பு துறை அப்படின்னு ஒன்று வச்சிருக்கு. எவ்வளவு பெரிய தீப்பிடித்து எரிந்தாலும் அவர்கள் தண்ணீரை பீச்சி அடித்து அதை அணைத்து விடுகிறார்கள், அதை அதன் அகோரத்தை தணித்து விடுகிறார்கள். அதை போலதாங்க நம்முடைய வாழ்க்கையில எழும்புகிற கோபங்களை நாம் தணித்து அணைத்து விட வேண்டும். இன்னும் உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றால், கணவன் மனைவிக்குள்ளே ஒருவருக்கொருவர் சின்ன சின்ன கோபங்கள் வருவது இயற்கைதான். அப்படி இருவருக்குள்ள கோபங்கள் வருகிற போது ஒருவருக்கொருவர் பேசி தன்னுடைய படுக்கை அறைக்கு போகும் முன்பே இவர்கள் என்ன செய்ய வேண்டும்? தங்களுடைய கோபங்களை விட்டு தணிந்து ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்தி செல்ல வேண்டும். இரவிலும் மறுநாளிலும் இந்த கோபம் தொடரக்கூடாது. அப்படி கோபம் நமக்குள்ளே தணிக்கப்படவில்லை என்றால் அது குடும்பத்தை கெடுத்துவிடும். அந்த கோபம் மிகவும் பொல்லாதது, அது குடும்பத்தை கெடுத்துவிடும். ஆகையினாலே அன்புக்குரிய சகோதரனே, சகோதரியே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருந்த அன்பு மகளே, உன்னுடைய உள்ளத்திலே கோபம் நீ ஏற்படுமானால் அது சூரியன் மறைவதற்கு முன்னே அது தணிந்து போக வேண்டும். அல்லேலூயா. இப்போ இந்த கோபங்களிலே அடக்கப்பட்ட கோபம் என்ன செய்யும்? ஒரு நாள் பழி வாங்க வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கும். ஆனால் அணைக்கப்பட்ட கோபமோ பழி வாங்காது, அணைந்து போகும். அடக்கப்பட்ட கோபம் ஒரு நாள் வரும்போது அது பழிக்கு பழி தீர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்துவிடும். அதான் மூர்க்கம், கட்டுக்கடங்காத அடங்காத ஒரு கோபத்தை கொண்டு வரும். அது கொலை வெறியிலே தற்கொலைக்கு கொண்டு போய்விடும். ஆகையினாலே நமக்கு எழும்புகிற கோபங்கள் அது தணிக்கப்பட வேண்டும், அணைக்கப்பட வேண்டும். ஆதியாகமத்தின் புஸ்தகம் நீங்க நான்காம் அதிகாரத்தை வாசித்து பார்க்கும்போது, முதலாவதாக ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் பிறந்த ஒரு மகன் Cain, biological first biological man என்று அவனை சொல்லலாம். மனிதனுக்கும் மனித மனுஷிக்கும் பிறந்த ஒரு முதல் குழந்தை காயின். அது அவனுடைய அடுத்து பிறந்த தம்பி ஆபேல். இருவரும் தேவனுக்கு காணிக்கை கொண்டு போய் செலுத்துகிறார்கள். காணிக்கை செலுத்துகிற போது ஆபேலுடைய காணிக்கையை கர்த்தர் அங்கீகரிக்கிறார், காயினுடைய காணிக்கையை கர்த்தர் அங்கீகரிக்கவில்லை. அப்பொழுது ஆண்டவர் காயினை நோக்கி கேட்கிறார், ஏன் உன் முகநாடி வேறுபட்டு இருக்கிறது, ஏன் எரிச்சலோடோ இருக்கிறாய் என்று கேட்கிறாய். அதற்கு அவன் சொன்னான், என்னுடைய காணிக்கையை நீர் அங்கீகரிக்கவில்லையே என்கிற அந்த ஆதங்கம் இருந்தது. இப்போ ஆண்டவர் அவனிடத்துல பேசிவிட்டார், நீ நன்மை செய்தால் உனக்கு மேன்மை இல்லையோ, நன்மை செய்யாதிருந்தால் பாவம் உன் வாசற்படியில் படுத்திருக்கும் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தையின் மூலமாகவே காயினோடு பேசுகிறார். ஆனால் அவனுடைய கோபம் அந்த இடத்துல தணிக்கப்படவில்லை. ஆண்டவருடைய வார்த்தை வந்த போதும் கூட அந்த கோபம் அணைக்கப்படாமல் கோபம் அடக்கப்பட்ட ஒரு கோபமாயிருந்தது. ஒரு நாள் வயல்வெளியிலே ஆபேல் இருக்கிற போது இவன் எழுந்து அவனை அடித்து கொலை செய்து விடுகிறான். அப்போ அடக்கப்பட்ட கோபம், அடக்கப்பட்ட கோபம் ஒரு கொலைக்கு நேராக கொண்டு போய்விட்டது. முதல் மனிதன் பயாலஜிக்கலா ஃபர்ஸ்ட் மேன் ஒரு கொலைகாரனாய் மாறிவிட்டான். ஆக அடக்கக்கூடாதுங்க கோபத்தை, தனித்து விட வேண்டும், அணைத்து விட வேண்டும். அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையில கோபங்கள் வரத்தான் செய்யும். கோபம் அடையாத ஒரு மனிதன் இல்லவே இல்லைங்க. ஆனால் அந்த கோபமானது பாவத்திற்கு நேராய் கொண்டு போகக்கூடாது. அந்த கோபமானது சூரியன் மறைவதற்கு முன்னதாகவே அது தணிந்து போக வேண்டும், அணைந்து போக வேண்டும், அது செயலற்று போக வேண்டும், அது உயிரற்று போக வேண்டும். இதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. அன்புக்குரியவர்களே, சவுல் தாவீது என்கிற இரண்டு பேரை நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். தாவீது சவுல் ராஜாவுடைய மருமகன். அப்ப தாவீதின் மேலே ஏற்பட்ட கோபத்தினாலே சவுல் அவனை வேட்டையாட துடித்து கொண்டு பெரும் படையோடு அவனை பின்தொடர்ந்து செல்லுகிறான். இங்கே யாரு? தாவீது தன்னுடைய சொந்த மருமகன். தன்னுடைய மகள் வாழாவிட்டாலும் பரவாயில்லை பரவாயில்லை, தனக்கு சத்துருவாக நான் நினைக்கிற என் மருமகன் கொல்லப்பட வேண்டும் என்று சொல்லி அந்த கோப வெறியோடு அவன் தெரிகிறான். இவன் வெளியே வந்து அந்த கோபத்தை வெளியே காட்டாம அடக்கி வச்சிருந்தான். ஒரு குறிப்பிட்ட நாட்கள் வரைக்கும் அவன் அடக்கி வைத்திருந்தான். ஆனால் அந்த அடக்கி வைக்கப்பட்ட கோபம் ஒரு நாள் அசுத்த ஆவி வந்த போது அவன் சுரமண்டலத்தை வாசிக்கிற போது ஈட்டியை எடுத்து அவன் மேல் எய்து விடுகிறான். ஆனால் அதிலிருந்து அவன் தப்பித்துக் கொள்கிறான். அப்போ அவன் அடக்கப்பட்ட கோபம் அவனுக்குள்ளே இருந்தது. நாளாக நாளாக அது விரிவடைந்து உயிர் பெற்று உயிர் பெற்று அது என்ன செய்கிறது? பழி வாங்க வந்து விட்டது. அதை போலத்தான் அவன் தாவீது சவுலை விட்டு ஓடி போகிறான். ஓடி போன பின்பும் அவனை பின்தொடர்ந்து விரட்டி கொண்டே செல்கிறான். இஸ்ரேல் நாட்டில் எங்கும் அவன் போரிடமெல்லாம் விரட்டி பார்த்தான். கடைசியிலே அவன் பெலிஸ்தர் தேசத்திலே போய் தஞ்சம் அடைகிற அளவுக்கு அவனை பின்தொடர்ந்து அவனை எப்படியாவது கொலை செய்ய வேண்டும் என்று அவன் பின்தொடர்ந்து கொண்டே இருந்தான். அன்புக்குரியவர்களே, சவுலுடைய வாழ்க்கை இந்த பழி வாங்குகிற தாவீதை எப்படியாவது பழி வாங்கிவிட வேண்டும் என்று அவனுடைய வாழ்க்கையில தொண்ணூத்தைந்து சதவீதத்தை அவன் தொலைத்து விட்டான். அரசனாகி தாவீதை கொல்லுவதுதான் அவனுடைய நோக்கமாகவே இருந்தது. நீங்கள் வேதத்தை வாசிக்கும் போது நன்றாய் புரிந்து கொள்ள முடியும். தன்னுடைய படைபலத்தை வலிமையாக்கி தனக்கு எதிரியாக வருகிற பெலிஸ்தர்களை அமலேக்கியர்களோடு யுத்தம் பண்ணாமல் தன்னுடைய மருமகனை கொலை செய்வதற்கு தெரிந்த ஒரு ஆகாதவன் தான் இந்த சவுல் ராஜா. ஆகையினால் அடக்கப்பட்ட கோபம் வெளியே தெரியாதுங்க, அடக்கி வைத்துக் கொள்வார்கள்.
ஒரு முகமூடி போட்டு அப்படியே அடக்கி வைக்கிறது போல அடக்கி வைத்துக் கொள்வார்கள். சமயம் வருகிற போது அது பழிவாங்க துடிக்கும். ஏற்கனவே நாம் காயின் பார்த்தோம், அவன் கொலை செய்தான். இந்த சவுல் தன்னுடைய மருமகனையே கொலை செய்வதற்கு விரட்டி போகிறான். அதனால கோபத்தை நாம் அடக்கக்கூடாது, அதை தணித்து விட வேண்டும். ஒரு தணிக்கப்பட்ட கோபம் என்றால் எப்படி இருக்கும்? பெற்றோர்கள் பிள்ளைகளை நல்வழிப்படுத்துவதற்கு, ஒழுங்குபடுத்துவதற்கு, நல்ல ம மனிதனாக சமுதாயத்தில் வர வேண்டும் என்பதற்காக அவன் மேல கோபப்படுவார்கள். ஆனால் கோபப்படும் போது சிறு தண்டனைகளையும் கொடுப்பார்கள். ஆனால் அந்த தண்டனை கொடுத்த உடனே அந்த கோபமானது அப்படியே தணிந்து போகும். மறுநாளுக்கும் மறுநாளுக்கும் அதை எடுத்து செல்ல மாட்டார்கள். அந்த கோபம் தணிந்து போகும். இது ஒரு நல்வழிப்படுத்துவதற்காக வருகின்ற கோபம். அப்போ இந்த கோபத்துல அன்பும் இரக்கமும் கலந்திருக்க வேண்டும். அப்ப கோபம், அன்பு, இரக்கம் கலந்து போகிற போது அந்த கோபத்தினுடைய சிறு சிறு கா காயங்கள் ஏற்பட்டாலும் அது தணிந்து போகும். அதனால இந்த கோபமானது நமக்கு தணிந்து போன கோபமாகவே நமக்கு காட்சியளிக்கும். பிள்ளைகள் மீது வைக்கிற கோபம் அது தொடர்கின்ற கோபம் அல்ல, அன்றோடு அணைந்து போகிற கோபம். அதே போல ஆசிரியர்கள் பிள்ளைகளை நன்றாக படிக்க வேண்டும், நல்ல மாணவர்களாக உருவாக வேண்டும், நாட்டிற்கு தலை சிறந்தவர்களாக வர வேண்டும் என்றுதான் சில தண்டனைகளை கோபப்பட்டு கொடுக்கிறார்கள். ஆனால் அது தொடருவதில்லை. அந்த கோபமும் அன்றோடு தணிந்து போகும். இப்படிதான் நம்ம ஒருத்தரை திருத்துகிற போது கோபத்துல அதுல அன்பும் இரக்கமும் கலந்திருக்க வேண்டும். அப்படி கலந்து வருகிற போது அங்கே அந்த கோபம் தணிந்து அணைந்து போகும். அது தொடர்ச்சியாக வருவதில்லை. அன்புக்குரியவர்களே, நாம் இதை போல தான் நம்முடைய கோபங்களை அணைத்து விட வேண்டும், தணித்து விட வேண்டும். கோபத்தை தணிப்பதற்கு நான்கு விஷயங்களை நம்முடைய வாழ்க்கையில நாம் கையாள வேண்டும் அல்லது கடைபிடிக்க வேண்டும். ஒன்று, மன்னிப்பு, ஃபர்கிவ்னஸ். ரெண்டாவது, அன்பும் இரக்கமும், லவ் அண்ட் மெர்சி, அன்பும் இரக்கமும் இருக்க வேண்டும். மூன்றாவது, தேவனுடைய வார்த்தை நமக்குள்ளே இருக்க வேண்டும். நான்காவது, பரிசுத்த ஆவியானவர். இந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே தங்கி வாசம் செய்ய வேண்டும். இந்த நான்கு காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டும். நமக்கு ஒருவர் கோபம் மூட்டும்படி செய்திருந்தாலும் நாம் அவர்களை மனதார மன்னித்து விட வேண்டும். தேவனுக்கு இஸ்ரவேல் ஜனங்களும் சரி நம்மும் சரி அவரை கோபம் மூட்டினோம். ஆனாலும் ஆண்டவர் தம்முடைய மகா இரக்கத்தினால் நம்மை மன்னித்திருக்கிறார். ஆகையினாலே நமக்கு தீங்கு விளைவிக்கிறவர்களை, நமக்கு கோபம் மூட்டினவர்களை நாம் பழி வாங்காமல் மன்னித்து விட்டோமானால் நாம் மனதார மன்னிக்க வேண்டும். மன்னிப்பானது கம்ஸ் ஃப்ரம் the heart, இருதயத்திலிருந்து அது புறப்பட்டு வருகிற மன்னிப்பாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட மன்னிப்பு நம்முடைய கோபத்தை தணிந்து போக செய்துவிடும். ரெண்டாவது, அன்பும் இரக்கமும். இப்போ கணவன் மனைவிக்குள்ளே அல்லது பெற்றோர் பிள்ளைகளுக்குள்ளே கோபம் வருகிற போது, ஐயோ நம்மளுடைய மனைவி தானே, நம்முடைய கணவன் தானே, நாம் கோபப்படுவதனால என்ன பிரயோஜனம் அப்படின்னு இறங்கணும். அந்த அன்பும் இரக்கமும் வருகிற போது அந்த கோபம் தணிந்து போகும். பரிபூர்ணமான அன்பு, இந்த அன்பு சகலத்தையும் தாங்கும். ஆக அந்த அன்பு வந்து அந்த கோபத்தை தணித்து விடும். மூன்றாவது, தேவனுடைய வார்த்தை. ஆண்டவருடைய வார்த்தை நமக்குள்ளே வருகிற போது அது நமக்கு கோபத்தை தணித்து ஒரு விடுதலையை கொடுக்கும். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஆண்டவருடைய வார்த்தை, தேவனுடைய காட்ஸ் வேர்டு நமக்குள்ளே வருகிற போது அந்த கோபம் தணிந்து போகும், அணைந்து போகும். நான்காவது, பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே வருகிற போது, பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே உலாவி நம்மை ஆலயமாக்கி கொண்டிருக்கிற போது, ஆவியானவருடைய அந்த ஜீவ தண்ணீராகிய அந்த ஆவியானவர் எனக்குள்ளே இருக்கிற போது அந்த கோபம் தணிந்து போகும்படி ஆவியானவர் நமக்கு அருள் செய்வார். இந்த நான்கு காரியங்களை நாம் கையாள வேண்டும். முதலாவதாக இதுல ஒரு வேதத்திலிருந்து ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். மோசே அரண்மனையிலிருந்து நாற்பது வருடங்கள் அரண்மனை வாழ்க்கை முடிந்து விட்டது. அப்பொழுது அவன் வெளியே வருகிற போது தன்னுடைய சகோதரனாகிய எபிரேய மனுஷனை ஒரு எகிப்தியன் அடிக்கிறதை பார்க்கிறான். அப்படி அடிக்கிறதை பார்த்த உடனே இவனுக்குள்ள இருந்த அந்த கோபம் ஏற்கனவே கனன்று கொண்டிருந்தது. எகிப்தியர்கள் இஸ்ரவேலரை அடிமை கொள்கிறார்கள், தலைச்சன் பிள்ளைகளை எல்லாம் நதியிலே போட்டு கொன்று விடுகிறார்கள் என்று இவனுக்குள்ளே ஒரு கோபமானது, ஏற்கப்பட்ட கோபத்தோடு தான் அங்கே வளர்ந்து வந்தான். இப்பொழுது அவன் வெளியே வருகிறான். அந்த சம்பவத்தை பார்த்த உடனே உடனே அவன் அடித்து அந்த எகிப்தியன் செத்து போகிறான். அப்போ அந்த கோபமானது அடக்கப்படுகிற போது என்ன செய்கிறது? பழிவாங்க துடிக்கிறது. இப்போ அவன் அங்கிருந்து அரண்மனையிலிருந்து ஓடி போய் எத்திரோவினுடைய வீட்டில மீதியான் தேசத்திலே ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான். ஒரு நாள் அவன் ஓரேப் என்கும் தேவ பர்வதம் வரைக்கும் ஆட்டை ஓட்டி கொண்டு வந்த போது ஒரு தரிசனத்தை பார்க்கிறான், ஒரு கண் காட்சியை பார்க்கிறான். அங்கே ஆண்டவர் அவனோடு பேச ஆரம்பிக்கிறார். ஆண்டவர் அவனோடு பேசின பின்பு அவனுடைய வாழ்க்கையில இந்த கோப உணர்வுகள் மறைந்து போனது. கோப உணர்வுகள் மறைந்து போனது. அது ஆண்டவரே அதை சாட்சி சொல்லுகிறார். எண்ணாகமம் பனிரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். மோசேயானவன் பூமியில் உள்ள சகல மனிதரிலும் மிகுந்த சாந்த குணமுள்ளவனாய் இருந்தான். இப்ப மோசே ஒரு கொலை செய்தான்.
ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை, ஆண்டவர் பேசின பின்பு அவன் இருக்கிற அந்த கோப உணர்வுகள் தணிந்து அணைக்கப்பட்டு போய்விட்டது. இப்ப சாந்த குணம் உள்ளவனாய் மாறி போனான். ஆண்டவரே சாட்சி கொடுக்கிறார், மோசே பூமியில் இருக்கிற எல்லா மனிதரை காட்டிலும் இவன் சாந்த குணம் உள்ளவன் என்று ஆண்டவர் சாட்சி கொடுக்கிறார். அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே தேவனுடைய வார்த்தை வருகிற போது, ஆண்டவருடைய சத்தியம் நமக்குள்ளே வருகிற போது, நமக்குள்ள இருக்கிற கோப உணர்ச்சிகள் தணிந்து நீங்க சாந்தம் உள்ளவர்களாக தேவனுக்கு சாட்சியாக, உலகத்திற்கு சாட்சியாக இருப்பீர்கள். வீட்டில் கூட உங்களை பற்றி மனைவி வந்து ஒரு கணவனை குறித்து சாட்சி சொல்லுங்கன்னு சொன்னால் என்ன சொல்லுவாங்க? எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப தங்கமானவருங்க, நல்லவருங்க, ஆனால் கோபம் மட்டும் வந்துட்டுன்னா அவ்வளோதாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆகையினால நம்முடைய சாட்சிகள் அப்படிதான் இருக்கு. நம்முடைய வாழ்க்கையில நாம் ஆண்டவருடைய வார்த்தை வருகிற போது மோசேயை போல நாம் சாந்த குணமுள்ளவர்களாக மாறிவிடுவோம். அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன செய்கிறான்? அவனுக்கு முன்னாடி சவுல் என்று தான் பேர் இருந்தது. அப்போ ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லுகின்ற, அவரை குறித்து பிரசங்கம் பண்ணுகின்ற விசுவாசிகளையும் ஊழியர்களையும் மிகவும் துன்பப்படுத்தினான். சபைகளுக்குள்ளே நுழைந்து அடித்து சிறையிலே போட்டு அவன் மிகுந்த உபத்திரவத்தை சபையில் கொடுத்து வந்தான். ஸ்தேவான் கொல்லப்படுவதற்கும் இந்த சவுல் அவன் சம்மதித்திருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு நாள் இவன் தமஸ்குவுக்கு அங்கே இருக்கக்கூடிய சகோதரர்களையும் கட்டி கொண்டு வரும்படி பிரதான ஆசாரியரிடத்திலே உத்தரவு பெற்று கொண்டு போகிறான். நடுப்பகலிலே தேவன் ஒரு பேரொளியின் மூலமாய் அவனை சந்திக்கிறார், அவனோடு பேசுகிறார். சவுலே, சவுலே, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினம், நான் தான் இயேசு கிறிஸ்து என்று அவனிடத்துல வெளிப்படுத்துகிறார். அப்பொழுது அவனுக்குள்ள இருந்த அந்த கோபம், வெறி, மூர்க்கம் எல்லாம் தணிஞ்சு போகுது. அவனுக்குள்ள அந்த வெறி இருந்தது, இந்த வைராக்கியம் இருந்தது, மூர்க்கம் இருந்தது, கோபம் இருந்தது, சீற்றம் இருந்தது. அத்தனையும் ஆண்டவர் பேசின பின்பு, ஆண்டவர் வார்த்தை அவனுக்குள்ள வந்த பின்போது அவன் தணிந்து போயிடுச்சு, எல்லாம் அணைஞ்சு போயிடுச்சு. இப்போ அவன் என்ன சொல்லுகிறான்? கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை எதுவுமே பிரிக்காது, அது அடிச்சாலும் சரி உதைச்சாலும் சரி அப்படி என்று சொல்லி அவன் சொல்வதை நாம் பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை நம்மிடத்தில் வருகிற போது நாம் கோபத்திலிருந்து விடுவிக்கப்பட்டவர்களாக, ஒரு சாந்த குணமுள்ளவர்களாக மாறிவிடுவோம் என்பது நம்முடைய வேதத்தின் மூலமாக நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. யோனா என்கிற ஒரு மனிதனை பற்றி உங்களுக்கு நன்றாய் தெரியும், ஒரு தீர்க்கன். இப்போ ஆண்டவர் யோனாவை நினிவே பட்டணத்திற்கு ஆண்டவர் அனுப்புகிறார். அந்த சம்பவங்கள் எல்லாம் தெரியும். இவன் நினிவே பட்டணத்துக்கு போய் சேர்ந்து ஆண்டவர் சொன்ன வார்த்தை எங்கே சொல்லுகிறான். இவன் எதிர்பார்த்தபடி நினிவே பட்டணத்தை ஆண்டவர் அழிக்கவில்லை, மாறாக மன்னிப்பை ஆண்டவர் வழங்குகிறார். இவனுக்கு அது கோபம், எரிச்சல் வந்து விட்டது. இவன் தூரத்தில் ஒரு குடிசையை போட்டுக்கொண்டு அது என்ன நடக்கிறது என்று பார்க்கிறான். ஆண்டவரே மன்னித்து விட்டார், ஆனால் இவனுக்குள்ள அந்த எரிச்சலும் கோபமும் அடங்கவில்லை. அவனை கொஞ்சம் குளிர்விப்பதற்காக ஒரு ஆமணக்கு செடியை அவன் தலைக்கு மேலே வளர விடுகிறார். அதிலே அவன் சந்தோஷப்பட்டான் என்று வேதம் சொல்கிறது. ஆனால் அதையும் ஆண்டவர் ஒரு புழுவை விட்டு அரித்து விட பண்ணுகிறார். இப்பொழுது கோபம், கோபமும் எரிச்சலுடன் இருக்கிறார். ஆண்டவர் கேட்கிறார், யோனாவே, நீ இப்படி ஏன் ஆமணக்கு செடிக்காக எரிச்சல் அடைந்து கொண்டிருக்கிறாய்? எத்தனையோ லட்சக்கணக்கான மக்கள் வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாதவர்களுக்காக நான் பரிதபித்துக் கொண்டிருக்கிறேன். நீயோ ஒரு ஆமணக்கு செடிக்காக நீ இவ்வளவு எரிச்சலாய் இருக்கிறாய் என்று சொல்லும் போது அவன் சொல்கிறான், நான் மரண பரியந்தம் எரிச்சலாய் இருப்பது நல்லது என்று சொல்கிறான். உடனே ஆண்டவர் என்ன செய்து விட்டார்? அப்படியே நீ வசனத்தை பாருங்க, நாலாம் அதிகாரத்தை கடைசி பார்த்தீங்கன்னா ஆண்டவர் மறுபடி எதுவுமே பேசல, அப்படியே நீ எரிச்சலா இருப்பான்னு சொல்லி விட்டுட்டார். ஆகையினால் அன்புக்குரியவர்களுடைய, கர்த்தருடைய வார்த்தை நமக்குள்ளே வருகிற போது, ஆண்டவருடைய வார்த்தை நமக்குள்ளே வருகிற போது அந்த கோபம் தணிந்து போக வேண்டும், அந்த எரிச்சல் தணிந்து போக வேண்டும், அந்த மூர்க்கம் அணைந்து போக வேண்டும், அந்த க கட்டுக்கடங்காத கோபத்தை உருவாக்குகிற அந்த எரிச்சல் நம்மை விட்டு தணிந்து போக வேண்டும். அப்படி தணிந்து போயிடுச்சுன்னா பிசாசுக்கு நாம் கதவை சாத்திருவோம், பிசாசு நமக்குள்ளே வர முடியாது. நீங்கள் மோசேயை ஆண்டவர் சாட்சி சொன்னது போல ஒரு கொலைகாரன் தான், ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை வந்த போது அவனுடைய கோபம் தணிந்தது, அணைந்து போனது, அவன் சாந்தமுள்ளவனாய் இருந்தான் என்று ஆண்டவர் சாட்சி சொல்லுகிறார். அன்புக்குரியவர்கள், நீங்களும் அவ்விதமான சாட்சி உள்ள பிள்ளைகளாக வளர, வாழ, உயர தேவன் உங்களுக்கு கிருபை செய்வாராக. ஆமேன்.